Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 17 தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையில் விடையளி. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். ஃபிஃப்த் ரோமன் ஒரு வார்த்தையில் விடையளி. இது கீழே வந்து மொத்தம் 9 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மகரந்த தூளிலிருந்து 2 ஆண் கேமிட்டுகள் மட்டும் உருவாகிறது எனில் 10 சூல்களை கருவுறச் செய்ய எத்தனை மகரந்த தூள்கள் தேவைப்படும்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பக்கத்தில் எழுதிக்கோங்க, 10 மகரந்த தூள்கள். இதை வந்து சென்டென்ஸ் ஃபார்மெட்டில் எழுதிக்கலாம். ஒரு மகரந்த தூளிலிருந்து 2 ஆண் கேமிட்டுகள் மட்டும் உருவாகிறது எனில் 10 சூல்களை கருவுற செய்ய 10 மகரந்த தூள்கள், 10 மகரந்த தூள்கள். இந்த எத்தனைங்கிற இடத்துல 10 மகரந்த தூள்கள் எழுதிக்கோங்க. மகரந்த தூள்கள் தேவைப்படும். ஓகே, மகரந்த தூள்கள் இங்கே இருக்குல்ல, அதனால் எத்தனைங்கிற இடத்துல 10ன்னு மட்டும் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு ஆன்சர் எழுதிடலாம். ஓகே, இதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. 10 மகரந்த தூள்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் ஆன்சர் எழுதிக்கோங்க. எது வந்து அந்த ஒரு வார்த்தை ஆன்சரோ அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஹைலைட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், சூலகத்தின் எப்பகுதியில் மகரந்த தூள் முளைத்தல் நடைபெறுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து சூழ்முடி. சூலகத்தின் சூழ்முடி பகுதியில் மகரந்த தூள் முளைத்தல் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் ஆன்சர் எழுதிக்கோங்க. சூழ்முடியை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அதான் வந்து answer. Okay, next third question, மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் 2 உயிரிகளை குறிப்பிடவும். ஆன்சர் வந்து தாவரம் ஈஸ்ட், விலங்கினம் ஹைடிரா. மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் 2 உயிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதில் கீழே வந்து 1 போட்டு தாவரம் ஈஸ்ட், 2 போட்டு விலங்கினம் ஹைடிரா. ஓகே, இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஒரு விதையில் உள்ள கருவூனின் வேலை என்ன? வளரும் கருவுக்கு ஊட்டமளித்தல். இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். ஒரு விதையில் உள்ள கருவூனின் வேலை வளரும் கருவுக்கு ஊட்டமளித்தல் ஆகும். ஓகே, இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. எல்லா கொஸ்டினுக்குமே ஒரு வார்த்தையில் விடையில வந்து சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் எழுதுவீங்கன்னா நீட்டாக இருக்கும், ப்ரெசன்டேஷன் வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், கருப்பையின் அதிதீவிர தசை சுருக்குதலுக்கு காரணமான ஹார்மோனின் பெயரை கூறுக. ஆக்சிடோசின். இதான் வந்து இந்த ஹார்மோனின் பெயர். கருப்பையின் சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் எழுதுங்க. கருப்பையின் அதிதீவிர தசை சுருக்குதலுக்கு காரணமான ஹார்மோன் ஆக்சிடோசின் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஓகே, நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், விந்து செல்லின் அக்ரோசோமில் காணப்படக்கூடிய நொதியின் பெயர் என்ன?
ஆன்சர் வந்து ஹயலுரானிடேஸ். ஹயலுரானிடேஸ். விந்து செல்லில் அக்ரோசோமில் காணப்படக்கூடிய நொதி ஹயலுரானிடேஸ் ஆகும் அப்படின்னு எழுதணும் சென்டென்ஸ் ஃபார்மேட்டில். ஓகே, நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், உலக மாதவிடாய் சுகாதார தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? May 28. May 28. Okay, உலக மாதவிடாய் சுகாதார தினம் May 28 கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், கருத்தடையின் தேவை என்ன? குழந்தை பிறப்பை குறைத்தல் மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல். கருத்தடையின் தேவை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு கருத்தடையின் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கருத்தடையின் தேவை குழந்தை பிறப்பை குறைத்தல் மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல் ஆகும். வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், கீழ்கண்ட நிகழ்வுகள் பெண்ணின் இனப்பெருக்க மண்டலத்தில் எந்த பாகத்தில், அதாவது எந்த உறுப்பில் நடைபெறுகிறது? கருவுறுதல் வந்து அண்ட நாளத்தின் ஆம்புல்லா பகுதியில் நடைபெறுகிறது. பதித்தல் கருப்பை சுவரில் நடைபெறுகிறது. கருவுறுதல் அண்ட நாளத்தின் ஆம்புல்லா பகுதியில் நடைபெறுகிறது. பதித்தல் கருப்பை சுவரில் நடைபெறுகிறது. இதுதான் நைன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 17 உள்ள ஒரு வார்த்தையில் விடையளி, அது கீழே உள்ள 9 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 17 உள்ள குறு வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.